இந்த மாமல்லம் சிலம்பம் குழு குழுவினர் வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. மூணு ஆண்டுகளாக நான் தொடர்ச்சியாக இவங்களை பார்க்குறேன். பிள்ளைகள் வந்து பயங்கர தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய ஒவ்வொரு செயலும் எப்படி இருக்குதுன்னு சொன்னால் அவங்க மாஸ்டர் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து தைரியமாக இங்கே எல்லா இதுக்கும் நமக்கு செஞ்சு காமிச்சாங்க. குச்சி எடுத்த குழந்தை குருடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு குச்சி எடுத்த குழந்தை அவ்வளோ சுறுசுறுப்பாக மேடையில் அவ்வளோ நல்லா நிகழ்ச்சி பண்ணுச்சு. நெருப்பை கையில் தொடக்கூடாதுன்னு சொன்னாங்க, நெருப்போடையே அந்த குழந்தைங்க விளையாடுச்சு. இந்த நிகழ்ச்சியை செய்யணும்னு சொன்னால் முதல்ல மனசை ஒருநிலைப்படுத்தணும். அந்த மனசை ஒருநிலைப்படுத்துறது இந்த சிலம்பம் கலையில் இந்த மாஸ்டர் வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு கம்பை சுழட்டுறதுக்கே ஒரு மூணு மாதம் ஆகும். ரெண்டாவது படிக்கிற ஒரு பையன் வந்து அசாத்தியமாக வந்து அந்த கம்பை சுற்றினான். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த சிலம்பம் கலையானது மென்மேலும் தழைச்சி வளரணும். பெற்றோர்கள் வந்து தங்களுடைய குழந்தைகளை வந்து இந்த சிலம்பம் கற்றுக்கிறதுக்கு ஊக்குவிக்கணும். என்ன பரிக்கல்பட்ட மக்களே, என்ன நிகழ்ச்சி சூப்பராக இருந்துச்சா? நாளைக்கு இதை விட சூப்பரா.